வணக்கம் நண்பர்களே, இந்த உலகம் நம்மை எப்போதும் வேகமாக ஓட வைக்கிறது. ஆனால் நம்முள் அமைதியை, அர்த்தமுள்ள வாழ்வை தரும் பழமையான ஞானம் எங்கே கிடைக்கும்? அதற்கான பதில்தான் இந்த வீடியோ. ராஜ் சேனல் சற்றர் இன் புதிய ஆன்மீக மற்றும் அறிவு தொகுப்பு வீடியோவிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பாரத இதிகாசமான Mahabharata த்தில் இருந்து வாழ்க்கையை மாற்றும் 7 முக்கிய மேற்கோள்கள் பற்றி தமிழில் அறிந்து கொள்வோம். ஒன்றாம் தர்மம் ரக்ஷதி ரக்ஷிதா பொருள்: தர்மத்தை பாதுகாக்கிறவன் தர்மத்தால் பாதுகாக்கப்படுவான். இது நமக்கு நினைவூட்டுவது எது நியாயமானது என்பதை வாழ்க்கையில் எப்போதும் முக்கியமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இரண்டாம் அஹிம்சா பரமோ தர்ம பொருள்: அக்கிரூரம் இல்லாமையே உயர்ந்த தர்மம். இது சாந்தியும் சகிப்புத்தன்மையும் வாழ்க்கையின் அடிப்படையாக இருக்க வேண்டியதை குறிப்பிடுகிறது. மூன்றாம் யதோ தர்மஸ்ததோ ஜய பொருள்: தர்மம் உள்ள இடத்தில் வெற்றி நிச்சயமாகும். கௌரவர்களும் பாண்டவர்களும் யுத்தம் செய்யும் போது Krishna இந்த வரியை அர்ஜுனனுக்கு நினைவூட்டுகிறார். 4 குழப்பம் உண்டாகிறது. கோபம் என்பது விவேகத்தையும் உணர்வையும் அழிக்கக்கூடியது என்பதை இந்த மேற்கோள் நமக்கு உணர்த்துகிறது. மன ஏவ மனோபந்தம் மன ஏவ மனோஜயம் பொருள்: மனதை அடக்கும் ஒருவன் உலகத்தையே வெல்லும். இதுவே தியானத்தின் தன்னடக்கத்தின் அடிப்படையாகும். 6 நாம் ஹந்தி ந ஹன்யதே Bhagavad Gita பொருள்: இந்த ஆத்மா எவராலும் கொல்லப்படுவதில்லை, அதுவும் எவரையும் கொல்லாது. ஆத்மா அழிவற்றது என்பதையும் நிரந்தரமானது என்பதையும் இது வலியுறுத்துகிறது. 7 சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ஃப்ரஜ பொருள்: எல்லா தர்மங்களையும் விட்டு என்னை ஒருவனாக சரணடையு. Krishna அர்ஜுனனிடம் சொல்வது போல இறைவனை சார்ந்தால் அனைத்தும் முடியும் என்பதை